இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்க இருக்கிறது Palkova recipe. பால்கோவா அப்படின்னு சொன்னாலே நம்ம என்ன பண்ணுவோம், பாலை நல்லா சுண்ட காய்ச்சி சுகர் சேர்ப்போம். அதை விட இதில் ஒரு சீக்ரெட் இன்க்ரீடியன்ட் சேர்க்குறேன். அதை சேர்த்து நம்ம இந்த பால்கோவா செய்கிறப்ப அந்த டெக்ஸ்சர் ஆகட்டும் டேஸ்ட் ஆகட்டும் ரொம்ப அருமையாக இருக்கும். வீட்டில் எல்லாருக்கும் ரொம்ப பிடிக்கும். இது வித்தியாசமாக இருக்கே இந்த டேஸ்ட் அப்படின்னு நினைப்பாங்க. அது என்ன இன்க்ரீடியன்ட் சேர்த்து இந்த பால்கோவா செய்ய போகிறேன் அப்படிங்கிறத பார்ப்போம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பார்த்துட்டே வாங்க. ஃபஸ்ட்டு பால்கோவா செய்யறதுக்கு ஒரு பெரிய வாணலி எடுத்துகிட்டு இருக்கேன். அதில் ஒரு லிட்ரு பால் சேர்த்துக்கிறேன். இந்த ஒரு லிட்ரு பாலுக்கு தான் உங்களுக்கு சுகர் எல்லாமே நான் கணக்கு சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு நம்ம ஃபாஸ்ட்டாக வச்சுண்டு ஃபாஸ்ட்டில் வச்சுண்டு கேஸ் ஸ்டவ்வை நல்லா கொதிக்க விடணும். பால் நல்லா பொங்கி கொதி வந்தோடனேயே மீடியம் ஆர் சிம் அப்படின்னு சொல்லி மாற்றி மாற்றி ஃப்ளேமை வச்சுண்டு கரெக்டாக ஒரு இருபது நிமிஷம் ஆகும். நம்ம எந்த அளவுக்கு அகலமான ஒரு பாத்திரமோ கெட்டி பாத்திரம் இல்லைன்னா வாணலி எடுத்துக்கிறோமோ நமக்கு சீக்கிரம் ஆகும், பொங்காது உங்களுக்கு. அதனால் நம்ம வந்து ஓரளவு சிம்மில் வச்சுண்டு இல்லைன்னா மீடியம் ஃப்ளேமில் வச்சுண்டாலே நமக்கு நல்லா ஆகும். அடி பிடிக்காமல் பார்த்துக்கணும். அதனால் நல்லா கனமான பாத்திரமாக எடுத்துக்கோங்க. அதே போல் ஓரங்கள்லாம் நம்ம வந்து அந்த பால் ஏடு வந்து ஒட்டிக்கும். அதனால் ஒரு கத்தி இல்லைன்னா ஷார்ப்பாக அந்த கரண்டியால் நம்ம தேய்ச்சி விட்டுட்டே இருக்கணும். நல்லா ஃபிஃப்டி பர்சன்ட் மேலே நமக்கு பால் இப்போ குறுகிடுத்து கால் லிட்டர் பாலுக்கு ஒரு டேபிள் ஸ்பூன், ஒரு லிட்டருக்கு நாலு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். இதுதான் உங்களுக்கு கரெக்டாக இருக்கும் ஸ்வீட்டு. அதனால் நாலு டேபிள் ஸ்பூன் சுகர் சேர்த்ததுக்கப்புறம் கொஞ்சம் உங்களுக்கு நீர்க்காயிடும். அந்த குறுகுன பால் வந்து சர்க்கரை சேர்த்தனும் நீர்க்காயிடும். இது கொதிச்சுட்டு இருக்கட்டும் ஒரு அஞ்சு நிமிஷம். இங்கே பாருங்கள், நான் பன்னீர் எடுத்துகிட்டு இருக்கேன். இதுதான் இதில் வந்து இந்த பால்கோவாவில் ட்விஸ்ட்டு. நான் எப்போதுமே வீட்டில் பன்னீர் பட்டர் மசாலா செஞ்சாலே ஒரு ஐம்பது கிராம் இந்த மாதிரி பன்னீர் எடுத்து வச்சுன்னுடுவேன். இந்த மாதிரி வீட்டில் அதுவும் மீந்து போன பால் எடுத்துகிட்டு இந்த மாதிரி ஒரு பால்கோவா செஞ்சுடுவேன். இந்த மாதிரி பாருங்கள், கிரேட்டரில் துருவின்னு இருக்கேன் பாருங்கள். டைரெக்டாகவும் துருவலாம், இல்லைன்னா ஒரு தட்டில் துருவிட்டு அதை சேர்த்துக்கிறேன். ஒரு லிட்டர் பாலுக்கு ஐம்பது கிராம் பன்னீர் இருந்தால் போதும். வீட்லேயே நம்ம பன்னீரை தயார் பண்ணி கூட அதை கூட சேர்த்துக்கலாம். எப்படி வேணாலும் செய்யலாம். பாருங்கள், நல்லா சே சேர்ந்து இது இன்னுமே ஒரு பத்து நிமிஷம் கொதிக்கணும். ரொம்ப அருமையாக இருக்கும். சர்க்கரை பன்னீர் எல்லாம் சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஆயிருக்கு. நல்லாவே பாலும் குறுகிருக்கு. அதே சமயத்தில் லேசாக அந்த குறுகுன பாலும் திரிஞ்சு போன மாதிரி இருக்கும். Kalakand வந்து இப்படி தான் இருக்கும். இப்போ நான் பொடிச்ச ஏலக்காய் பொடி ஒரு அரை டீஸ்பூன் சேர்த்துருக்கேன். இன்னும் நல்லாவே குறுகி இருக்கு பாருங்கள். இந்த மாதிரி கொஞ்சம் லிக்விடாக இருக்கணும், ஏன்னா நேராக ஆக கெட்டிப்படும். ஒரு அரை டீஸ்பூன் நெய் சேர்த்துட்டா போதும், அதிகமாக சேர்க்க வேண்டாம். நல்லா மிக்ஸ் பண்ணிட்டு பாருங்கள், இந்த ஸ்டேஜில் நம்ம வந்து ஒரு பிளேட்டில் வந்து ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பிளேட்டோ டப்பாவோ. இங்கே பாருங்கள், பார்க்கறதுக்கு உங்களுக்கு நீர்க்க இருக்கிற மாதிரி இருக்குது. ஆனால் நேராக ஆக நல்லா கெட்டியாயிடும். Kalakand ரெசிபி ஆல்ரெடி வீடியோ போட்டிருக்கேன், லிங்க் உங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ் தரேன். இதுக்கு கார்னிஷ்க்கு பிஸ்தா பருப்பை நல்லா துருவி பொடி பண்ணி கூட போடலாம், இல்லை பாதாம் ஏதாவது ஒன்று போடலாம். பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இது சூடு ஆறுனதுக்கப்புறம் நான் எடுத்து காமிக்கிறேன் பாருங்கள். சாப்பிட்றப்ப அப்படியே வாயில் வந்து ரவை ரவையாக தட்டுப்படும். அவ்வளோ டேஸ்ட்டாக வித்தியாசமாக இருக்கும்.
Palkova room temperature வந்திருக்கு. இப்போ ஒரு ஸ்பூனில் நான் எடுத்து காமிக்கிறேன். நார்மலாக பால் எடுத்துட்டு நல்லா சுண்ட காய்ச்சி சர்க்கரை போட்டு செய்கிற பால்கோவாக்கும் இந்த மாதிரி பன்னீர் சேர்த்து செய்கிற பால்கோவாக்கும் நிறைய வித்தியாசம் இருக்குது. இந்த மாதிரி பன்னீர் சேர்க்குறப்ப நம்ம சாப்பிட்றப்ப அப்படியே குருணை குருணையாக இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும் உங்களுக்கு. அதனால் அவசியம் வீட்டில் எப்போல்லாம் நீங்கள் பன்னீர் வாங்குறீங்களோ உடனே இந்த மாதிரி பால்கோவா செஞ்சு பாருங்கள். ஒரு லிட்ரு பால் ஐம்பது கிராம் நான் பன்னீர் எடுத்துட்டதுக்கு கிட்டத்தட்ட முந்நூறு கிராமுக்கு மேலே எனக்கு இந்த பால்கோவா கிடச்சிருக்கு. அவசியம் ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப ஈஸி. ஸ்வீட் செய்ய தெரியாதவங்க கூட இது வந்து செஞ்சுடலாம். அந்த அளவுக்கு இது டெக்ஸ்சர் ஆகட்டும், செய்கிற விதம் எல்லாமே சுலபம். ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பாக்ஸில் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் என்னோடய சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற புது புது வீடியோ நோட்டிஃபிகேஷனாக கிடைக்கும். இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபீஸில் நம்ம பார்ப்போம். Thank you viewers.